இப்போ முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் கடகத்தில் புதன் சூரியன் மற்றும் சுக்ரன் கேது பகவான் கன்னியிலையும் கும்பத்தில் சனி பகவான் வக்கரத்திலையும் ராகு மீனத்தில் இருக்கக்கூடிய நிலை சுக்ரன் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமானது பரணி நட்சத்திரம் அதாவது மேஷ ராசியிலிருந்து ஆயுள்ய நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார் அதாவது இது நாலு ராசிகள் போகிறார் அதாவது பரணி கிருத்திகை ரோ அதாவது பரணி அதாவது மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் நாலு ராசிக்கு அவர் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்தலையாளு விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் நிறைய அதாவது பால் குடங்கள் தவிர வந்து முருகப்பெருமானுக்கு நேர்ந்து அதாவது அன்றைக்கி விரதம் இருந்தெல்லாம் செல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும் எதிரிகள் அற்ற நிலை வேண்டும்னால் முருகப்பெருமானை வேண்டது ரொம்பவும் நல்லது குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும் வந்து முருகனை வந்து வேண்டிக் மிகவும் ஏற்றம் இந்த வாரம் பார்த்தாலேயானால் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஏகாதசி அதாவது கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள் இந்த காலகட்டத்தில் பார்த்த இலையான உபவாசம் இருந்து அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் இவாள்லாம் வந்து சுஜி சாப்பிடுவா அன்றைக்கி வந்து முடிஞ்சவர்களும் வந்து பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை அதாவது அது சகசனாம் இந்த மாதிரியான ஸ்லோகங்களை போட்டு கேட்டு பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் ஒன்றாம் தேதி என்றைக்கு பார்த்த இல்லையானால் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பிரதோஷ காலம் மாலை ஏன்னா பிரதோஷம்ன்றது மாலையில் தான் ரொம்பவும் விசேஷம் அதுவும் அஞ்சே முக்காலேருந்து ஆறு மணி கால் மணி வரணும் உண்டான காலகட்டம் சந்தியா காலம்னு சொல்லக்கூடியது அந்த தீபாராதனை சிவன் கோவிலில் பெரிய விசேஷம் நந்திதேவனுடைய கொம்பின் வழியாக தீபாராதனையை பார்க்குறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியடையும் நினைத்த காரியங்கள் கடன் தீரக்கூடிய பிரச்சனைகள் அதை தவிர வந்து எல்லா உடல் நலத்தில் உண்டான பிரச்சனைகள் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உண்டான எந்த ஒரு பிரச்சனைக்கும் பெரிய ஏற்றம் கொடுக்கும் இந்த பிரதோஷ காலம் ஒரு வருஷ காலம் நீங்கள் இது பண்ணீங்களே ஆனால் அதாவது சாப்பிடாமல் உபவாசம் இருந்து பிரதோஷ தீபாராதனையை பார்த்துட்டு சாப்பிடும் பட்சத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கடனோ உங்களுக்கு ஏற்பட்ட நோயோ உங்களுக்கு ஏற்பட்ட எந்த ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகளோ எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஆடிப்பெருக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது ஆடிப்பெருக்குன்றது ஆடி பதினெட்டாம் நாள் பதினெட்டாம் நாள் இன்றைக்கி பார்த்த இல்லையானால் சூரியனும் சந்திரனும் பூச நட்சத்திரம் சனி மகானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதும் சனி மகான் நட்சத்திரத்தை விட்டு இப்போ செல்லக்கூடிய காலகட்டத்தை வந்து ஆடிப்பெருக்குன்னு சொல்கிறோம் பொதுவாகவே சந்திரன் வீட்டில் சூரியன் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதும் சக்தியின் வீட்டில் சிவம் இருக்கிறதுனால சக்திக்கு அதிக மிகப்பெரிய ஏற்றம் தான் இது வந்து அம்மனுக்கு இந்த மாதம் மிகவும் ஏற்றமான மாதம் ஆடி மாதம்னு சொல்லக்கூடியது இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் தேதி பார்த்த உங்களுக்கு ஆ காவிரி ஆற்றங்கரையில் நீர்ப்பிடிப்பு பகுதிகளில் பொதுவாகவே காவிரின்னு மட்டும் இல்லை நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் வந்து பெண்களெல்லாம் போகிறதும் அதாவது அங்கே போய் புதிய நீர் பாசனம் வர்றதுனால அங்கே வந்து வழக்கேற்றி கற்பூரம் ஏற்றிட்டு புதிய நீரை வரவேற்று செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் மழையும் சரி நல்ல ஒரு பாசனத்திற்கு தண்ணீரும் இந்த வருஷம் நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கிறதும் இந்த ஆடி பதினெட்டின் ஒரு பெரிய விசேஷம் இந்த ஆடி பதினெட்டுக்கு மேலே வந்து கல்யாணத்துக்கு ஜாதகம் பரிவர்த்தனை பண்ணிக்கிறது அதெல்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வாரம் பார்த்த நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அமாவாசை ஆடி அமாவாசை பொதுவாகவே வந்து தக்ஷணாயின புண்ணிய காலத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய விஷயம் ஆடி அமாவாசைன்றது ஆடி மாதம் புரட்டாசி மாதம் தை மாதம் தை அமாவாசை ஆடி அமாவாசைலாம் மிகவும் ஏற்றமான விஷயம் பெற்றர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று பண்ண வேண்டியது தாய் தந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த கடமைகளை ஆற்ற வேண்டும் அப்படின்றத சொல்கிறோம் அது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய குலத்தில் பிரச்சனைகள் வரும் அதாவது குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் வரும் குடும்பத்தில் எந்த ஒரு சுபகாரியங்களும் தட்டிச் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எல்லா சுபகாரியமும் கைகிட்டே வந்து தட்டி போட்டே போயிட்டே இருக்கும் இந்த மாதிரி பித்தர்களுக்கு உண்டான காரியங்களோ பித்தர்களுக்கு உண்டான கடமைகளில் செய்யாமல் இருப்பீர்களே ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் இந்த வாரம் பார்த்தேன்னா எந்தெந்த ராசிக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது சந்திராசிரமம்னால் உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் ராசி அதாவது எட்டாம் ராசியில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒரு வேலை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னால் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் சென்று இந்த கோசாலைக்கு போய் பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு கட்டு வாங்கி கொடுக்குறதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து இருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டம் எப்படி இருக்குன்றதை பார்ப்பலாம் பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இது எல்லாம் கொடுங்க முதல்ல ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி இருக்கா அதை தவிர ராகுகேத்துவோட சம்பந்தம் இருக்கா கிரகங்களுக்கு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் என்னுடைய கட்டணம் என்னென்னு தெளிவுபடுத்துகிறேன் என்னுடைய கட்டணத்தை அனுப்புங்கள் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் டூ த்ரீ டேஸில் இந்த அப்பாயின்மெண்ட் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பார்த்து அதற்குண்டான ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் சனி பகவான் வக்கரகதியில் இருக்க இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிநாதன் ராசியில் இருக்கிறதும் ஜென்மசனி நடக்கிறதன் மூலியமாக உடல்நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துல ராகுபகவான் இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய உடல் நலத்தில் சற்று பின்னடை விருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது ரெண்டாம் இடத்துல ராகுபவான் இருக்கிறதன் மூலியமாக தனித்த பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய குரு மங்கள யோகம் அமையக்கூடிய காலகட்டம் மூன்றாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் முயற்சியின் மூலியமாக நல்ல ஒரு வெற்றியை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இளநிலை கல்விகளை படிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் கேந்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார் பத்தாம் அதிபதி இன்னொரு ப பத்தாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக இந்த இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த இதில் வந்து காலேஜ்லேயே வந்து கேம்பஸ் இன்டர்வியூ இந்த மாதிரியான விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையான ஆறாம் இடம் வலுப்பெற்று போவது மூன்று கிரகங்கள் சூரியன் புதன் சுக்கரன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையது அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்க ஏழாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இந்த அந்த காலகட்டத்தில் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் இருந்தாலும் புதிய கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் நல்லபடியாக ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டம் புதுசா கடன் வாங்கி வியாபாரத்தில் போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாவணம் இடம் வலுப்பெற்று புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கம் சார்ந்த அரசாங்கத்தினுடைய கான்ட்ராக்ட் ஏதாவது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி ஒம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலம் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மாலை எட்டு மணி வரலும் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அணி வரலும் இருக்கிற எட்டரை மணி வரலும் இருக்கிற இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறுக்கு பத்தாம் இடத்துலையும் ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்துலையும் இருக்கிறது ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் வேலையில் மாறுதல்கள் கிடைக்கும் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் அது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இருவரிலிருந்து ஒன்றாம் தேதி அதிகாலை வரணும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகம் அமையது அது வந்து அதாவது நாலாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுக்கு அதாவது அலைச்சல் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா தொழில் வேலை செய்கிற இடத்துல அலைச்சல் அதிகம் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவா அவளுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதாவது இன்சூரன்ஸ் கம்பெனி இன்சூரன்ஸு அதை தவிர வந்து இந்த மைண்டை வச்சு இது பண்ணுறவங்க ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் ரேஸு லாட்ரி கணக்கெல்லாம் மனசில் போட்டு அதை மூலியமாக வெற்றி வரக்கூடிய இடத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இது வந்து ஒன்றாம் தேதி அதிகாலையிலிருந்து தேதி காலை ஒரு ஏழரை மணி வாரம் இருக்குது அஞ்சு ஆறு பரிவர்த்தனை இருக்கிறதும் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு வேலையில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கூடவே டிரான்ஸ்ஃபரும் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும் இந்த வாரம் பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதி போய் ஆட்சி பெற்று போயிருக்க அது வந்து நான் மூணாம் தேதி காலை ஒரு ஏழரை மணியிலிருந்து அஞ்சாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த என்னால் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸ் டெலிவரி பண்ணுறவங்களுக்குலாம் பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும் புதிய வேலை அமையக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு சூரியன் சந்திரன் மற்றும் புதன் மூன்று அஞ்சு ஆறு ஏழு மூன்று கிரகங்களும் மூன்று ராசியின் கிரகங்களும் சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்க மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்கு புதிய கடன் வாங்குவீங்க அதை தவிர உங்களுக்கு பதவி புகழ்ந்த கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமைப்பது இந்த வாரம் நீங்க அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்கும் சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்கும் அதுக்கு ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க சிகப்பு கலர் துணி வந்து அங்க வந்து வஸ்திரம் தானம் பண்ணிட்டு வாங்கும் இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்த நன்றி நமஸ்கார் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கர் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்